தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் கழக வேட்பாளர்களை ஆதரித்து நட்சத்திர பேச்சாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு பொன் முருகேசன் மற்றும் தஞ்சை சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு எம் ரெங்கசாமியை ஆதரித்து ஒரத்தநாடு தொகுதிகளிலும், தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில், திருவையாறு ஆகிய இடங்களில் கழக நட்சத்திர பேச்சாளர் செல்வி CR Saraswati பேசினார். அப்போது ரஜினிகாந்த் நேரடியாக பாஜகவிற்கு ஆதரவு என தெரிவிக்காமல் கழுத்தை சுற்றி மூக்கை தொடுவது போல் கருத்து தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டார்.
நதிகளை இணைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நீ ஏன்பா இப்படி மூக்க தொடுற, இப்படி தொடாம இப்படி போய் தொடுற, சொல்லிடு. நான் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவுன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போக வேண்டியதானே. என்ன இந்த தேர்தல் அறிக்கை? கடந்த 2014லயும் பாரதிய ஜனதா சொன்னது நதி நீர்கள் நதிகள் இணைக்கப்படும். 2014ல சொல்லிட்டாங்க. 5 வருஷத்துல ஒரு நதியாவது இணைச்சாங்களா? நான் கேட்கிற ரஜினிகாந்த் அவர்களே, சிஸ்டம் சரியில்லைன்னு ஓபிஎஸ் சிபிஎஸ் பார்த்து பேசுனீங்களே, இப்ப சிஸ்டம் சரியாயிடுச்சா பிஜேபியோட சேர்ந்த உடனே? தூத்துக்குடி போய் பார்த்துட்டு வந்து ஏர்போர்ட்ல பேட்டி கொடுத்தீங்களே, போராடினால் அது அராஜகத்துக்கு வழிவகுக்கும், போராட்டம் எந்த பிரச்சனைக்கு முடிவு இல்லை நீங்களே. அந்த மக்கள் போராடியது தங்கள் சொந்த நலனுக்காக இல்ல, அந்த ஊர் மக்களுக்காக, நியாயத்துக்காக, தர்மத்திற்காக. திரு ரஜினிகாந்த் அவர்கள் சிந்தித்து பேச வேண்டும்.
சேலம் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு SK செல்வத்திற்கு ஆதரவாக திரைப்பட நடன இயக்குநர் கலா தொகுதிக்கு உட்பட்ட தாதகாப்பட்டி, கலரம்பட்டி, கச்சிப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரித்தார்.
Tamilnadu ஒருத்தர் நல்லா இருக்கணும்னா வீடு நல்லா இருக்கணும். வீடு நல்லா இருந்தாதான் ஊரு நல்லா இருக்கணும். ஊரு நல்லா இருந்தாதான் நாடு நல்லா இருக்கும். நம்ம ஊரு நல்லா இருக்கா? இல்லையே. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எப்படி வெயில் அடிக்குதோ அந்த மாதிரி தமிழகம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அவ்வளோ டென்ஷன்ல இருக்கு. ஆனா தமிழகம் மாற்ற வேண்டும். தமிழக தலைவர் திரு TTV அவர்கள் வந்தால் மட்டுமே முடியும். நமது சின்னம் பரிசு பெட்டகம். அதாவது கடவுளா கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட் நான் சொல்லுவேன் நான். ஏன்னா தமிழகத்துல பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் நல்லா இருக்கணுக்காக பரிசு பெட்டி கொடுத்தாங்க. அந்த ஆசீர்வாதத்துடன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் திரு TTV அவர்களுக்கு அதே சின்னம் கிடைச்சிருக்கு. இதே பெரிய வெற்றி.
தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு பி பழனியப்பன், பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு TK Rajendran, Arur சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு RR Murugan ஆகியோரை ஆதரித்து தர்மபுரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கழக நட்சத்திர பேச்சாளர்கள் நடிகர் ரஞ்சித், நடிகர் பப்லு ஆகியோர் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர்.
புயல்ல ஆடு மாடு செத்து போய் கரண்ட் இல்லாம மக்கள் தண்ணி இல்லாம பல பேர் உசுரோட செத்தானடா. அன்னைக்கு எவனாவது உங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் நீங்க போய் பாத்தீங்களா ஊருக்குள்ள? என்னடா நடிக்கிறீங்க நீங்க? ஸ்டெர்லைட் ஆலையில 13 பேர் சுட்டு கொன்னாங்களே, அந்த 13 பேர் குடும்பத்துக்கு நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஈகோ பார்க்காம இவர் அவரை சந்தித்தார், இவர் அவரை சந்தித்தார்னு போனாங்களா? நாட்டு பிரச்சனைக்காக இவனுக்கு போகவே மாட்டானுங்க. இவனுக்கு தேவை துட்டு, நோட்டு பிரச்சனை. அதான் 4 சீட்டுக்கு 400 கோடி. நம்ம தான் கொடியை பிடிச்சிட்டு கத்துவோமே, எங்காலு எங்காலு எங்காலு, இந்த குவில் தலையை பிடிச்சு அப்படியே இந்த சந்தைக்கு வந்துருவாங்க. அதுதான் இப்ப நடக்குது. 400 கோடி. நல்லா யோசிங்க. ஒரு ஏக்கரா விவசாயம் பார்த்து வயக்காட்டுல கோமணம் கட்டிட்டு சுத்தினவன் இன்னைக்கு 1000 ஏக்கராக்கு மேல வச்சிருக்காங்க. சாதாரண விஷயம் கிடையாது. தயவு செய்து நம்முடைய வாழ்க்கையில இனிமேலும் திருடலுக்கு இடம் அடிச்சிட வேண்டாம். இந்த நாட்டு இந்தியாவுக்கு அவனுக்கு இவனுக்கு வட இந்தியாக்காரங்கிட்ட நம்மளை அடமானம் வைக்கக்கூடிய இந்த ஆட்சி அடியோட விரட்டணும்னா உண்மையாலுமே மிக தைரியமான எவனுக்கும் அஞ்சாத ஒரே ஒரு தன்மான தலைவர் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு திரு அண்ணன் TTV Dinakaran தாங்க. சீரியஸா சொல்லுங்க.
அம்மா சொன்னது அம்மா கொடுத்துதான் கொடுத்தாங்க தவிர இவங்க ஒண்ணுமே செய்யல, இவங்க ஆட்சியில் இவங்க ஒண்ணுமே செய்யல அப்படிங்கறதான். எந்த மாதிரி கூட்டணி இவங்களை வந்து கேவலமா திட்டினவங்க, அசிங்கப்படுத்தினவங்க, செருப்பால் அடிச்சவங்க எல்லாரும் கூட்டணியா சேர்ந்துக்கிட்டு என்ன அப்படின்னா, இங்க இதே ஆட்சி நம்மளுடைய கூட்டணி வந்து டெல்லியில ஒரே மாதிரி இருந்தா அவங்க நிதி கொடுத்தா நான் மக்களுக்கு செய்வேன் அப்படின்னு. அவங்க அந்த நிதியில தான் குறிப்பா இருக்காங்க தவிர மக்களுக்கு செய்யணுங்கிற குறிப்பு இல்லைங்கிறது நம்ம எல்லாரும் தெரியும். விலை போன இந்த ஆட்சி மோடி ஆட்சி நமக்கு வேண்டாம் அப்படின்னு மக்கள் தீர்மானமா இருக்காங்க. ஏன்னா மோடி வந்து ஒண்ணுமே பண்ணல, அவர் கொண்டாந்து எந்த திட்டமும் மக்களுக்கு நல்லது கொண்டு வரல. மக்கள் செல்வர் டிடிவி அவர்கள், வருங்காலத்து முதல்வர் டிடிவி அவர்கள், அவருடைய நல்ல ஆட்சியோடு.
பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு எம் ராஜசேகரனுக்கு ஆதரவாக கழக நட்சத்திர பேச்சாளர் நடிகர் ஜோதிமணி பெரம்பலூர் நகராட்சிக்கு உட்பட்ட துறைமங்கலம், சங்குப்பேட்டை, அரணாரை உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருடன் கழக அமைப்பு செயலாளர் ஆர் மனோகரன், பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளர் எஸ் கார்த்திகேயன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.